பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, திருமாவிற்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதற்கான பதிலாக திருமாவே பிரச்சனை தான் என்று தான் சொல்ல தோன்றுகிறது. எதற்காக இப்படி ஒரு கேள்வி, எதற்காக இப்படி ஒரு பதில் அப்படின்னு சொன்னால், வெகு சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் பேசிய ஒரு பேச்சை கேட்க நேர்ந்தது. அந்த பேச்சை கேட்ட பிறகுதான் இப்படி ஒரு கேள்வியும் இப்படி ஒரு பதிலும் நமக்கு சொல்ல தோணுச்சு. அப்படி என்ன அந்த பேச்சை பேசினாரு அப்படின்னு சொன்னால், ஒரு விழா மேடையில் பேசுகிறாரு. புதுசாக சில பேர் வந்து தமிழ் தேசியங்கிற அரசியலை கையில் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரையிலையும் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை திட்டுவதற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டுவதற்கே முழு நேரத்தையும் பயன்படுத்துகிறாங்க. அவங்க அகராதியில் அதுக்கு பேர் தான் தமிழ் தேசியமா என்று தெரியல. இன்னும் சொல்ல போனால் கலைஞரினுடைய அண்ணனாக இருந்த அண்ணாதுரையை கூட அவங்க திட்டுவதில்லை. அதே போல் கலைஞரினுடைய சமகால அரசியல்வாதியாக இருந்த எம்ஜிஆர் வந்து ஒரு தனியாக கட்சியாக தொடங்கி அந்த கட்சியில் திராவிடம் என்கின்ற போர்வையில் தொடங்கப்பட்ட அந்த கட்சியிலேயே ஒரு பார்ப்பன பெண்மணியை வந்து தமிழக முதல்வர் என்கின்ற நிலைக்கு உயர்த்தி வந்து சில தவறுகளை செஞ்ச எம்ஜிஆரை கூட இவங்க திட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனால் பாருங்க, கலைஞர் கருணாநிதியை மட்டும் சதா சர்வகாலமாக திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தியை மலர்ந்திருக்கிறாரு திரு திருமாவளவன் அவர்கள். அவர் நேரடியாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஏன் அண்ணாதுரையை திட்டலை, அதை அவர் ஏன் வந்து எம்ஜிஆரை திட்டலை, அவர் ஏன் வந்து ஜெயலலிதாவை திட்டலை, கலைஞரை மட்டும் எதுக்கு திட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு வார்த்தை நேரடியாகவே கேட்டிருக்கலாம். இருந்தாலும் பாருங்க, இந்த ஆசை வெக்கம் மரியாதைன்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அவங்க வந்து பூடகமாக சொல்றாங்களா, சூசகமாக சொல்றாங்களா, இது நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் அரசியலில் தமிழ் தேசிய அரசியல்னு ஒரு அரசியல் வடிவத்தை எடுத்துக்கொண்டு வருவது வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதே போல கலைஞர் குடும்பம் இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் செய்த எல்லா துரோகங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டுவது வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இப்படிப்பட்ட சூழல்ல தான் வந்து இவர் வந்து அந்த மேடையில் பேசியிருக்கிற பேச்சு வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. இப்போ இவர் வந்து கலைஞர் கருணாநிதியை வந்து தனித்து அண்ணாவை விட சிறந்தவர், எம்ஜிஆரை விட சிறந்தவர், ஜெயலலிதாவை விட சிறந்தவர் அப்படின்னு சொல்ல வராரா? ஆனா ஒருத்தர் விமர்சனம் செய்கிற பொழுது அண்ணாவை யாரும் விமர்சனம் பண்ண முடியல, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டு அண்ணா வாழ்ந்துட்டாரு. எம்ஜிஆரை யாரும் விமர்சனம் பண்ண முடியல, ஜெயலலிதாவை கூட யாரும் விமர்சனம் பண்ண முடியல. ஆனா கருணாநிதி வாழ்ந்த வாழ்க்கையை பாருங்க, எல்லா நேரத்திலையும் எல்லாராலையும் விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு ஆளா இருக்கிறாரு, அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்ல வராரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இவர் கருணாநிதியை வந்து வாழ்த்துறாரா வையிறாரானே தெரியல. சரி, நாம நேரடியா இடத்துக்கு வந்துருவோம். இங்க வந்திருக்கோம். அண்ணாதுரை அவர்களை ஏன் இவங்க திட்டலை, அண்ணாவை கூட இவங்க விமர்சிக்கலை அப்படின்னு சொன்னா, அண்ணா வாழ்ந்த காலகட்டங்களில் அவர் செய்த செயல்களில் ஒரு பெரிய மாற்றங்கள் இங்கே நிகழலை. மாற்றங்கள் நிகழாத பொழுது எந்தவித ஏமாற்றமும் இங்கே பெரிய அண்ணாவின் ஆட்சி காலத்தில் நடந்த கொடுமைகள் அப்படின்னு பட்டியலிடுவதற்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் உண்மையான உண்மை. அதன் பிறகு இங்கிருந்து ஜெயலலிதாவுக்கு முன்னவராக இருக்கின்ற எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கலைஞரோடு ஏற்பட்ட முரண்பாடின் அடிப்படையில் வெளியில போறாரு. வெளியில போன பிறகு அந்த எம்ஜிஆரினுடைய ஆட்சி முறையிலுமே சரி, ஒரு இனத்தை கொன்றொழிக்கக்கூடிய அளவிற்கு குரூர சிந்தனையோடு ஒரு ஆட்சி முறையை அவர் கொடுத்ததில்லை. அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆரை தமிழ் தேசியவாதிகள் தளத்திலிருந்து கொண்டாடுவதற்கு ஒற்றை காரணம் தமிழ் தேசிய இனத்தினுடைய தலைமகனாக இருக்கின்ற மேதகுவிற்கு அவர் வரையற்று செய்த ஒரு பெரிய நன்கொடைகள், அதே போல அந்த இயக்கத்தையும் அந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சியையும் வந்து அன்கண்டிஷனல் சப்போர்ட் கொடுத்து வளர்த்த விதம் வந்து அதற்காகவே தமிழ் தேசியவாதிகள் வந்து எம்ஜிஆரை கொண்டாடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கூடுதலாக இந்த நிலத்தின் மக்கள் வந்து கலைஞர் செய்த துரோகத்தை போல எம்ஜிஆர் எந்த வித வெளிப்படையான துரோகங்களையும் செய்யல அப்படிங்கிறதுல வந்து ஒரு புரிதல் இருக்கு. இப்ப இவங்களெல்லாம் ஏன் திட்டல அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு என்ன பதில்னா, இவங்கெல்லாம் மற்றவங்களுடைய வாழ்க்கையை பறிக்கின்ற அளவிற்கு, வாழ்க்கையினுடைய ஆதாரமே பறிபோகிற அளவிற்கு, உயிரே பறிபோகிற அளவிற்கு எந்தவித குரூர சிந்தனையோடையும் ஆட்சி செய்யல. கலைஞர் கருணாநிதியும் அவர் பெற்ற வாரிசுகளும் தான் அத்தகைய குரூர சிந்தனையோடு ஆட்சிகள் செய்கிறாங்க. அந்த ஆட்சி முறையை தான் விமர்சிக்க முடியுமோ ஒழிஞ்சு இவரை விமர்சிக்கிறீங்க அவரை விமர்சிக்கலன்னு ஒரு தெளிந்த ஒரு அரசியல்வாதி பேசுகிற பேச்சா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகவே நமக்கு இருக்கு. கூடுதலாக இன்னைக்கு வந்து திருமாவளவனுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிங்கிறது வந்து என்ன சொல்றது, அண்ணனை காதலிச்சா வெளியில சொல்ல முடியாதுன்னு நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க இல்லையா? அதனால போய் இருந்துட்டோம், இனி வந்து ஒண்ணுமே செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு, மிகப்பெரிய நெருக்கடியான சூழலுக்கு திருமாவளவன் வந்து மாறி இருக்கிறாரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றேன்னா, குறிப்பா இந்த திருமாவளவன் அவர்கள் வந்த ஒன்றுமே துணை பொதுச் செயலாளர் என்கின்ற ஒரு பொறுப்பை வந்து லாட்ரி மார்ட்டினுடைய மருமகனுக்கு கொடுத்தாரு, ஆதவ அர்ஜுனாவுக்கு கொடுத்தாரு. அப்போதைக்கு அந்த கட்சியில இருந்த நிறைய பேருக்கு வந்து பெரிய விமர்சனம் இருந்தது. ஒருத்தர் வர்றாரு, அவர் பெரிய பணக்காரர் என்பதற்காக வந்த உடனேயே துணை பொதுச் செயலாளருங்கிற பொறுப்பை அவருக்கு கொடுக்கணுமா அப்படின்னு நிறைய விமர்சனம் இருந்தது. ஆனாலும் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பணம் படைத்த ஆள் வர்றாரு, கட்சிக்கு வந்து செலவு பண்ணுவார் என்பதன் அடிப்படையில் அதை கொடுத்துட்டாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு தேர்தல் டிஎம்கேயோட கூட்டணியோட நின்று இப்படியே பார்த்துட்டு இவர்கிட்ட வந்துட்டு கொஞ்ச நாள் நின்றுட்டு சரி இங்கிருந்து ஒரு கொத்தோட ஒரு ஆளை அழைச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதாவது விடுதலை சிறுத்தைகள் நியாயமாக என்னென்ன அரசியலை பேசி இருக்க வேண்டுமோ அந்த அரசியலை எல்லாம் அந்த கீழே உள்ள இருக்கின்ற விசிகா தொண்டர்களிடமா பேசி ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புள், அதாவது குறிப்பிட்ட வலுவான ஆட்களை வந்து அழைச்சிட்டு இவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் சேர்ந்துட்டாரு ஆதவ் அர்ஜுனா. அதுல ஒரு இழப்பு அது வந்துருச்சு. அடுத்து அதன் பிறகு என்ன நெருக்கடி அப்படின்னு சொன்னா, தன்னை சாதிய அரசியல்வாதியாகவும் காட்டிக்க முடியல, தன்னை வந்து திராவிட இயக்க அரசியல்வாதியாகவும் காட்டிக்க முடியல, தன்னை தமிழ் தேசிய அரசியல்வாதியாகவும் காட்டிக்க முடியல. அந்த நெருக்கடி ரொம்ப பெரிய அளவில் அவருக்கு இருக்கு. அவரே பலமுறை என்னன்னா, நான் என்னதான் பொதுத்தளத்துல பொது நீரோட்டத்தோட கலக்கணும்னு நினைச்சா கூட இந்த மண்ணின் மக்கள் வந்து என்னை வந்து சாதிய கட்சி தலைவராக தான் பார்க்கிறாங்க அப்படின்னு வேதனையோடு பகிர்ந்து சொல்லியிருப்பாரு. அதற்கு காரணம் இந்த மண்ணின் மக்கள் இல்லை, நீங்க போய் சேர்ந்த கூட்டணியினுடைய கணக்கு. கூட்டணியில உங்க கணக்கே வந்து பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட, அதாவது தனி இருக்கைகளை மட்டும்தானே உங்க கட்சிக்கே தர்றாங்க அப்படிங்கிற ஒரு நிலையில தனி தொகுதியில போட்டியிடுகின்ற ஒரு கட்சியை, அந்த கட்சியினுடைய தலைமையை தனி தொகுதிக்கான ஆட்களாக தானே பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு வரையறைக்குள்ள தமிழக மக்கள் கொண்டு போய் உங்களை வைக்கல, நீங்களே கொண்டு போய் வச்சுட்டீங்க. அதே போல முழுதாக வந்து உங்களால தமிழ் தேசிய அரசியல்ல நிற்க முடியல. ஏன்னா உங்களுக்கு இருக்கின்ற நெருக்கடியின் அடிப்படையில இந்த கூட்டணி கட்சியோடு சேர்ந்து இணக்கமாக போக வேண்டும் என்ற சூழலின் அடிப்படையில நீங்க கொஞ்ச காலம் மரபு இனம் வேறு, மொழி வழி வந்த தேசிய இனம் வேறு, மரபினம் வேறு, தேசிய இனம் வேறு, இது ரெண்டையும் வந்து தமிழ் தேசியவாதிகள் வந்து குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாம் நீங்க பல இடத்துல சொல்லியிருக்கிறீங்க. பாவம், அது வந்து உங்களுடைய கையறு நிலையில அதை செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு தெரியுது. இதெல்லாம் இருந்துட்டு கூடுதலாக உள்கட்சியில் வந்து வீரியமாக வேலை செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, உள்கட்சியில் வந்து நீங்கள் கூட்டணி வச்சே ஆகணும். கூட்டணி வைக்காம நீங்கள் தனிச்சு நிற்கவே முடியாது, கூடாது. கூட்டணி வைக்கும் பொழுது நமக்கு கிடைக்கிற 6 சீட்டு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வன்னி அரசுக்கு கண்டிப்பாக எத்தனை முறை தோற்றாலும் வன்னி அரசுக்கு சீட்டு கொடுத்தாகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. ஆளூர் சானாவாசு சீட்டு கொடுத்தாகணும், இப்போ புதுசாக வந்திருக்கிற பாலாஜிக்கு சீட்டு கொடுத்தாகணும், ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிற அவங்க 2 பேருக்கு சீட்டு கொடுத்தாகணும். அதே போல் நம்மால் ஒரு இன்னொரு துணை பொதுச் செயலாளர் இருக்கு இல்லையா, கௌதம சன்னா, அவருக்கு சீட்டு கொடுத்தாகணும். இப்போ இருக்கின்ற 6 சீட்டு வந்தால் தான் இந்த 6 பேரையும் நிவர்த்தி பண்ண முடியும். இந்த 6 பேரை தாண்டி ஏதாச்சும் ஒரு சீட்டு 2 சீட்டு கூடுதலாக வந்தாதான் மற்றவங்களுக்கு புதுசாக ஆளுக்கு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க முடியும். ஏற்கனவே கட்சியில் உள்ள என்ன சிக்கல்னா, இந்த முறை 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகளினுடைய தரப்பில் நின்றவர்களுக்கு இந்த முறை சீட்டு கொடுக்காதீங்க, புதியவர்களுக்கு கொடுங்க, எத்தனை முறை இருந்தாலும் அவங்க தான் நிற்கணுன்ற ஒரு அடிப்படையை நீங்களும் உருவாக்காதீங்க அப்படின்னு வந்து ஒரு அக நெருக்கடி உருவாயிருச்சு. இப்போ இந்த நெருக்கடிகள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கத்து தொண்டர்கள், கட்சியினுடைய தொண்டர்களை அழைச்சிட்டு போயிட்டாரு ஆதவ அர்ஜுனா. இன்னொரு பக்கத்து நாம எந்த தேசியவாதி, ஆரிய தேசியவாதியா, இந்துத்துவா தேசியவாதியா, இல்லை திராவிட தேசியவாதியா, இல்லை தமிழ் தேசியவாதியா என்று எந்த வாதிகிட்ட நிற்கவும் முடியலை. அதற்கான ஒரு வலுவான காரண காரியங்களை நம்மளால செய்யவும் முடியலை. கூடுதலாக வந்து உள்கட்சியில் இருக்கின்ற கூட்டணிக்கு கிடைக்கின்ற வேட்பாளர்களினுடைய நெருக்கடி, இது எல்லாத்தையும் வச்சு சமாளிக்க முடியாம தான் என்ன பேசுறோம்னே தெரியாம தோழர் திருமாவளவன் அவர்கள் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே வந்து ஈழ அரசியல் குறித்து அல்லது ஈழத்தினுடைய கடந்த கால அரசியல் குறித்து, ஈழத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகள் குறித்தெல்லாம் திருமாவளவன் அவர்களுக்கு உண்மையான பார்வையும் உண்மையான அக்கறையும் இருந்தா ஒரு தமிழ் இனம் எம்ஜிஆரை எதற்கு திட்டக்கூடாது, கலைஞரை எதற்கு திட்டணுங்கிற முடிவுக்கு திரு திருமாவளவனே வந்திருப்பார். இன்னொருத்தர் சொல்லி இங்க பாருங்க இப்படி செஞ்சாருங்க அப்படி செஞ்சாருங்க அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லி தெரிய வேண்டியதில்லை. ஆனா இந்த வரலாறு, ஈழ மக்களுக்கு செய்த உதவிகள், அதனுடைய தொடரான பண்புகள், எந்தெந்த நேரத்தில் கலைஞர் எப்படி செயல்பட்டாரு, எம்ஜிஆர் எப்படி செயல்பட்டாரு, ராஜீவ் காந்திக்கும் தலைவருக்கும் நடந்த அந்த சந்திப்பு எந்தெந்த இடத்துல நடந்துச்சு, எந்தெந்த இடத்துல போய் எம்ஜிஆர் நின்று தலைவருக்காக நின்று பேசினாரு, அந்த இது குறித்து, அதே போல பெங்களூர்ல வந்து தங்கி இருக்கும் பொழுது நீங்க ஆயுதங்களை சரணடைய செய்யுங்கள் என்று முரசொலி மாறனையும் கலைஞர் கருணாநிதியும் நேரடியாக தனியாக அறையில போய் தலைவரை பார்த்து கேட்டுக்கொண்ட அந்த சம்பவங்கள், இந்த வரலாறெல்லாம் வந்து நல்லா தெரிஞ்சிருந்துச்சுன்னா கருணாநிதி என்கின்ற ஒரு கேரக்டரை தமிழ்கூறு நல்லுலகம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து வெளியேற்றணும், எந்த அளவுக்கு வெறுக்கணும் அப்படிங்கிற முடிவு தெரிஞ்சிருக்கும். இப்போ திருமாவளவனை பொறுத்தவரையிலையும் அவருக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா அவருடைய கடந்த கால அரசியலினுடைய வரலாறு பிரச்சனை தான். என்ன பிரச்சனைனா அவரால் தனிச்சு நிற்க முடியாது, வாய்ப்பே இல்லை. கூட்டணிக்கு போனாலும் இப்போ போன முறை 6 சீட்டுன்னா இந்த முறை வந்து ஆதவ அர்ஜுனா பிரிச்சுட்டு போயிட்டாரு, பெரிய மார்க்கெட்டிங் இல்லை, சீட்டு குறையும். அதனால தான் குறைந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் பொது எதிரியை வீழ்த்துவதற்காக நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நிற்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு இப்பயே சொல்லிட்டு திரியிறாரு. அப்புறம் கூடுதலாக சீட்டு கொடுத்தாலும் யாருக்கு கொடுக்கறதுன்னு ஒரு பெரிய பிரச்சனை. இப்படி பல்வேறு பிரச்சனைகள்ல இருக்கின்ற திருமாவளவன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியையும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரையும் பேச வேண்டும் என்கின்ற பிரச்சனை எங்க வருதுன்னா, அப்படியெல்லாம் பேசினாதான் நாம அரசியல்ல உயிர்ப்போட இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. ஒருவேளை இப்போ அவரால் என்ன செய்ய முடியும்? கலைஞர் கருணாநிதி அவர்களை எதிர்த்து பேச முடியாது, அல்லது நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசு சமூக அநீதி நடந்து கொண்டிருக்கின்ற சிக்கல் குறித்து பேச முடியாது, அஜித் குமாரினுடைய மரணம் குறித்து மிக மூர்க்கமான அளவில் இவரால் போராட முடியாது, அதே போல கவினுடைய இறப்பு குறித்து மிக மூர்க்கமான அளவில் இவரால் போராட முடியாது.
இங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டுங்க, நீங்க வந்து உதவித்தொகை கொடுத்தா வாங்கிக்கங்க அப்படின்னு பேசுற அளவுல தான் இவர் இருக்கிறாரு. அப்படி வேங்கை வயல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கின்ற சமூக அநீதியை எதிர்த்து இவரால் பேச முடியாது. இப்படி எந்த பக்கமுமே பேச முடியாது. கூடுதலாக அதிமுகவை பத்தி பேச தொடங்கினாலே எடப்பாடி பழனிசாமி வந்து திருமாவளவர்களே உங்களுடைய கட்சியை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தின்னுகிட்டு இருக்கே, தயவு செய்து வந்து விழித்துக் கொள்ளுங்கள்னு அந்த ஆளு ஒரு பக்கத்து பேச ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப எல்லா பக்கட்டும் பேச முடியல, எந்த அரசியலையும் நம்மளால பேச முடியலைங்கிற தன்னோட பிரச்சனையை தான் ஒரு தத்துவ பிரச்சனை மாதிரி வந்து கலைஞரை திட்டுவது மட்டுமே தமிழ் தேசியம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே தமிழ் தேசியத்தினுடைய கூறுகள், அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய அரசியல் வீச்சுகள் அப்படி எல்லா தளத்திலையும் நாங்கள் அரசியலை செய்து கொண்டுட்டு வர்றோம். ஆனாலும் இந்த திராவிட கூடாரம் கொண்டுட்டு வந்து கலைஞர் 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 அப்படின்னு முன்னிறுத்தும் பொழுதுதான் இது வந்து வெற்று வேட்டு, இது இனத்திற்கு துரோகம் செய்த ஒரு பேரு, இந்த கேரக்டர் வந்து தமிழ் இனத்திற்கே துரோகம் செய்த ஒரு கேரக்டரு அப்படின்னு சொல்லி அந்த பிம்பத்தை அடித்து உடைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது இன்னொன்று அந்த பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, பெரியாரினுடைய அரசியலை தான் அண்ணா செஞ்சார் அப்படின்னு. உண்மையிலே இதை பெரியார் கேட்டிருந்தாலும் அல்லது அண்ணா கேட்டிருந்தாலும் ரெண்டு பேரும் என்ன சொல்றது, அவங்களுடைய கல்லறையில ரெண்டு பக்கட்டும் திரும்பி படுத்திருப்பாங்க. ஏன்னா பெரியாரை விட்டு அண்ணா எதற்காக பிரிந்தார்? அரசியலை தொடங்க வேண்டும் என்று பிரிந்தாரா, இல்ல தள்ளாத வயதுல வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு அந்த மனுஷன், அது வந்து ஒரு வாரி இருக்குது, எங்களால எதுவும் பதில் சொல்ல முடியலன்னு பிரிகிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு திருமாவளவன்ட்ட பதில் இருக்கா என்னன்னு தெரியல. அதே போல அங்க வந்து கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள் அப்படி இப்படின்னு பேசுகின்ற பெரியார்கிட்ட அரசியலை கொண்டுட்டு வந்து அண்ணா அவர்கள் பண்ணியிருந்தா கடவுள் இல்லைன்னு தானே பண்ணியிருக்கணும். இங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று விளங்க, அதாவது ஒரு என்ன சொல்றது, காம்ப்ரமைஸ்டு மோடுக்கு வந்துட்டார் இல்லையா அண்ணா. அப்ப எதையுமே தெரியாம சும்மா நீங்க கலைஞர் கருணாநிதியை திட்டுறீங்களே, அண்ணாவை திட்டல, எம்ஜிஆரை திட்டல, ஜெயலலிதாவை திட்டலன்னெல்லாம் சொல்றது உண்மையிலேயே அவருடைய அரசியல் நெருக்கடியை சமாளிப்பதற்கு செய்கின்ற வேலையாக தான் நம்மளால பார்க்க முடிகிறது. அதை தாண்டி அவருக்கு வேற எந்த வழியும் இல்லை, வேற எந்த அரசியலை முன்னெடுக்கின்ற எந்தவித தார்மீக தகுதியும் இல்லாத ஒரு சூழல்ல தோழர் திருமாவளவன் இருக்கிறார் என்பதை மட்டும்தான் இது காமிக்கிறது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.